சரி, சரி, சரி. ஓம் அகத்தீசாய நமக.
கோள்களின் அருள் சஞ்சார நிலைகளை நாடி வருவோர்க்கு அதை உணர்த்தி உயர் நிலைகாண கூறுகின்ற அவ்வாருட நிலைகளுக்குள்ளிருக்கும் சூட்சமத்தினை உணர்ந்து கொள்வதற்குரிய ஆசிகளை அகத்தியனிடம் வினவும் சபை தொடர்பாளரே சீடரே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அற்புதமாக இப்பணி துவங்கி நடைபெறுகின்ற வேளைதனில் ஆருடம் கூறத் துவங்குவதற்கு முன்பாக அகத்திய நாமத்தினை உள்ளுக்குள் உச்சரித்து கொண்டே, அகத்திய நாமத்தினை உள்ளுக்குள் உச்சரித்து கொண்டே ஏற்றம் கொண்டு அப்பணி துவங்க ஒவ்வொரு வேளைகளிலும் ஒவ்வொரு நபர்க்கு பணி துவங்குகின்ற வேளைகளிலும் அகத்திய நாமத்தினை உள்ளுக்குள் உச்சரித்து கொண்டு பணி துவங்கவும் அருள் நிகழ்வாய் நடைபெறுகின்ற வேல் பகிர்வு விழாதனில் உம்மோடு 9 சீடர்களை உம்மோடு இணைத்த நவக்கிரக எண்ணிக்கையில் உள்ள 9 சபை தொடர்பாளர்கள், சீடர்கள், ஞானவாதிகள் எவரையேனும் நீர் அழைத்து வர ஆகமமாக அகத்தியன் உரைக்கின்றோம். 9 நிலை கொண்ட அச்சீடர்களை அழைத்து வருகின்ற பொழுது நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றும் நற்கிரகங்களாக மாறி உமக்குள் இருந்து உரையாடுகின்ற ஆற்றல் கொண்ட ஆசியையும் அகத்தியன் வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்.